அனைவருக்கும் வணக்கம். இது ஞானகீற்று நல்லது. இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம், திருட்டு அப்படின்ற ஒரு விஷயம், திருடுறது அப்படின்ற திருட்டை பற்றி பேசுவோமே. இது ஒரு நான் பிறந்த வீரில், நான் பிறந்த ஊரில் நடந்த ஒரு நிகழ்வு. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு நல்ல ஒரு சுவராசியான சுவாரஸ்யமான விஷயம் கூட இது. இது நல்லாயிருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு ஒரு கிராமம், நம்ம கிராமத்தில் வராங்க, திருடுறதுக்கு வராங்க. நைட்டில் வந்து திருட ஆட்டுக்குட்டியை திருடுறாங்க. ஆட்டுக்குட்டியை வந்து அந்த கிராமத்தில் திருடுறதுக்கு வராங்க. அது ஒரு கிராமத்தில் இருந்து வந்து திருடுறாங்க. திருடின உடனே அதை அவங்க அந்த வீட்டுக்காரங்க சத்தம் கேட்குதுன்னு வந்து பார்த்துட்றாங்க. ஐயோ திருடன் திருடன் கூப்பிட்ட உடனே எல்லோரும் சூழ்ந்துக்கிறாங்க, பிடிச்சிடுறாங்க. திருடனை பிடிச்சிடுறாங்கன்னா ஒரு திருடன் மட்டும் ஓடிடுறாரு, தப்பிச்சு ஓடிடுறாரு. ஒரு பிடிச்ச உடனே அந்த பிடிச்சிட்டு அந்த திருடனெல்லாம் அடித்து, ஏன்டா திருட வந்த அப்படின்னு சொல்லி மறைகிறாங்க. அங்கங்கேயும் ஓடி மறைகிறாங்க. எப்படியோ கண்டுபிடிச்சி சில திருடர்களை கொன்னே போட்டுடுறாங்க. அந்த கிராமத்து மக்கள் கொன்று போட்டுடுறாங்க. அவர் அடித்து கொ அடித்து கொன்று போட்டுடுறாங்க. ஒரு திருடன் மட்டும் தப்பிச்சு போயிடுறார். போயிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸில் சொல்லிடுறார். ஸோ இப்போ அதை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருது, கொன்று எல்லாம் தெரிஞ்சிருது. உடனே அந்த போலீஸ் வந்து ஊருக்கு வருது. கிராமத்து மக்களை எல்லாத்தையும் பிடிக்க வராங்க. கிராமத்து மக்களை எல்லாத்தையும் பிடிக்க வராங்க. பிடிச்ச உடனே கிராமத்து மக்கள்லாம் பயந்து போய் எல்லாம் ஊர் ஊருக்கு எல்லாம் அவங்கவுங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு அங்கங்கே போய் மறைஞ்சிக்கிறாங்க. இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது. எல்லாத்துக்கும் எல்லாம் போய் சொந்தக்காரங்க வீட்டில் அவங்க அங்கங்கேயும் போய் மறைஞ்சிக்கிறது ஒரு நிகழ்வு நடந்தது. அப்புறம் வக்கீலை வச்சு பேசுகிறாங்க. வக்கீல் வந்து வக்கீல் வைக்கிறாங்க, வச்சு பேசுகிறாங்க. என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா பேசும்போது அப்போ தான் ஒரு வக்கீல் கொஞ்சம் நல்ல ஒரு புத்திசாலியான ஒரு நல்ல ஒரு அறிவாளியான ஒரு விஷயமா நடக்கிறார். எல்லாருமே நீங்கள் எல்லாருமே சேர்ந்து கொலையை ஏற்றுக்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்வு சொல்கிறார். ஊர் பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த கொள்ளையை ஏற்றுக்குங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் அது, ஏன்னா திருடுறது ஒரு வகையில் தப்பு தான். திருடுற ஒரு திருட வரான் அப்படிங்கும்போது அது ஒரு வகையில் தப்பாக போய் திருடுனா கொலை பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு ஒரு விஷயம் நடந்தது. ஏன்னா அது ஒரு திருடனா கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிடுங்க, எல்லாருமே சேர்ந்து கொலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை மட்டும் சொல்லுங்கள். எல்லாரும் சேர்ந்து கொலை பண்ண போகிறது இல்லை. ஆக்சுவலாக எல்லாரும் சேர்ந்து கொலை, அங்கே இருக்கிறவங்க ஊரெலாம் சேர்ந்துருக்காங்க. இருந்தாலும் அது ஒரு ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் எல்லாரும் சேர்ந்து கொலை பண்ண மாதிரி தான் ஆயிடுது.
ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தான் கொலை பண்ண போகிறாங்க, ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தான் அடிக்க அடிச்சிருக்க போகிறாங்க பண்ணி இருந்தாலும் சில பேருக்கு ஐயோ அடிக்காதீங்க அப்படின்ற மனசு கூட வரும். ஐயோ அடிக்காதீங்க, சரி அவனை பண்ணாதீங்க, ஏதோ திருடிவிட்டான் போ, அவனை விட்டுருங்க அப்படின்னு கூட சில பேர் மனசு வந்து சொல்லுவாங்க. சில பேருக்கு ஏய் திருடினவனை சும்மா விடக்கூடாது, அவனை அவனை சாவடிக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் சில பேர். இது மனசு ரெண்டு விதமாகவும் இருந்திருக்கும். இருந்தாலும் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்க பார்க்கும்போது ஒரு எல்லாரும் சேர்ந்து கொலை பண்ண மாதிரி கொலை நடந்துருச்சு, ஊரில் கொலை நடந்துச்சு, அப்போ எல்லாரும் சேர்ந்து பண்ண மாதிரி தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு உருவாயிடுச்சு, எல்லாத்துக்குமே உருவாயிடுச்சு. அவருக்கு வக்கீலும் அது மாதிரி சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து கொலை பண்ண அப்படின்னு சொ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து கொலை பண்ணீங்கன்னு சொன்ன உடனே கோர்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரியே ஊர் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து எல்லாருமே நாங்கள் கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லின உடனே சரி எல்லோரும் போங்க அப்படின்னு எல்லாத்தையும் மன்னிச்சு விட்டுட்டாங்க. ஒரு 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 நாலு பேர் செஞ்ச பழிய ஊர் பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து ஏற்றுக்கிறாங்க. அப்படிங்கும் போது அந்த நாலு பேருக்குமான விடுதலை கிடச்சிருது அந்த இடத்துல. இது ஒரு அற்புதமான விஷயம். இது வந்து ஒரு ஆன்மீக மாதிரி ஆக்சுவலாக பார்க்க போனால் இது ஒரு ஆன்மீக மாதிரி பார்க்க பார்க்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் செஞ்ச கொலை, ஆனால் ஊர் பொதுமக்கள் எல்லாருமே அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்ட உடனே அதை அந்த நாலு பேருக்கும் அந்த விடுதலை கிடச்சிருச்சு அந்த இடத்துல. இருந்தாலும் அதனுடைய காரண அறிவுன்னு பார்க்கும்போது திருட்டு அது தப்பு அப்படின்னு பட்டுது பட்டுது எல்லாத்துக்குமே. அது திருடுறது தப்பு அப்படின்னு, ஏதோ சோத்துக்காக திருடினாயா அப்படின்னு கூட ஒரு பக்கம் மனசுக்கு கொஞ்சம் இருந்தாலும் அது தப்பு தான். இருந்தாலும் ஏதோ வயிற்று பழப்புக்காக திருடி இருக்கான், அவனை ஏதோ போ சரி போ மன்னிச்சு விட்டுறலான்னு சொல்ல விட்டுருக்கலாம். அது ஒரு விதமான பார்வை, அது ஒரு விதமாக பார்க்கணும். அது இது திருட்டு நடந்து சம்பவம் நடந்து போச்சு, ஆனால் அந்த சம்பவம் நடந்து போச்சு, திருட்டு தப்பு, இன்னொரு தடவை திருடாமல் இருப்பான்ல கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு தேவைன்னா கேட்டு எடுத்துருக்கணும் இல்லையா? யோ எனக்கு இப்போ வயிற்றுக்கு இல்லைங்கய்யா, ஏதாவது ஒரு ரெண்டு ஆடு குடிங்கன்னு கேட்டு எடுத்துருக்கணும். கேட்டு இருந்தால் சரி கொடுத்துருக்கலாம், சரி போ இந்தா எடுத்துகிட்டு போன்னு கூட சில பேர் கொடுக்கலாம், சில பேர் கொடுக்காம மறுக்கலாம். இது மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அவனாக வந்து எடுத்தது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைதியாக ஒரு விதமாக உருவாயிடுச்சு. ஒரு நாலு பேர் சொந்த செஞ்ச கொலை ஊர் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு விடுதலையை வாங்கி கொடுத்ததா அர்த்தமாக இருக்குது. இது ஒரு அற்புதமான விஷயம். திருட்டுங்கும்போது திருடுறது தப்பு தான். ஒரு காலத்தில் திருடுறது தப்பு இல்லைன்னு கூட சொல்லலாம். ஒரு காலத்தில் எல்லாத்துக்கும் யாருக்கு எது சொந்தம், யாருக்குமே எதுவும் சொந்தம் இல்லையா? எங்கே வேணாலும் இப்போ இப்போ ஒரு பெரிய அதை ஒரு படிப்பறிவு இல்லாத காலத்தில் ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எதுவுமே இல்லைன்னா எல்லாரும் எல்லாத்துக்கும் சொந்தம், எல்லாத்துக்குமே எல்லாருக்கும் சொந்தம். ஒரு மரம் இருக்குது, ஒரு ஐம்பதாயிரம் மரம் இருக்குது, மரம் மாமரம்லாம் இருக்குது. இதை மரத்தில் இருக்கிற அவன் அவன் காய் பறித்து சாப்பிட்டு போயிடுவான். அப்படி தானே? அவங்க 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 அவங்களுக்கு அவங்க அவங்க அதாவது யாருக்கு வேணாலும் யார் வேணாலும் இந்த மரம் இருக்குது, மரம் இருந்ததுன்னா யார் வேணாலும் மாங்காய் பறித்து சாப்பிட்லாம். அந்த இடத்துல இருக்கிற போது இந்த இடம் யாருக்கு, அவங்களுக்குள்ள உரிமை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. யாராவது வந்து சாப்பிட்டோம்னா கேட்க போகிறதில்ல, யாராவது தெரியாமல் பறித்து சாப்பிட்டாலும் ஒன்றும் தெரிய போகிறதில்ல நம்மளுக்கு. அவங்க வரவங்க நாலு பேர் பறித்து சாப்பிட போகிறாங்க.
அது மாதிரி தான் இது வந்து திருட்டுங்கும் போது அது ஒரு ஒரு இதாக பார்க்கப்படுது. திருடுறது திருடு திருடுறதுலேயே தான் குறியாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. திருட்டு திருட்டுலே குறியாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நிறைய திருடு திருடி திருடி சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு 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 குரூப்பு தெரியுது. ஆதி காலத்துலேருந்தே ஒரு குரூப்பு திரியறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் வந்து அது அது மாதிரி குரூப்பை கொஞ்சம் தட்டி வைக்கணும். அது மாதிரி குரூப்பை கொஞ்சம் தட்டி திருடக்கூடாது, இனிமேல் திருடக்கூடாது. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்களுக்கு திருடக்கூடாதுன்ற எண்ணம் வந்துருச்சு. உயிர் போச்சுடா, இனிமேல் எங்கேயும் திருடக்கூடாது அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கும் வந்துச்சு. அதுலேருந்து திருட்டு நிப்பாட்டப்படுது. ஒரு இது ஒரு திருட்டு நி இது இதன் மூலயமா நிப்பாட்டப்படுது. திருட்டை ஒரு அடி ஒரு கொலை செஞ்சு நிப்பாட்டுறது ஒரு பழக்கம். திருட்டை இது இனிமேல் திருடாத, இதை எடுத்துக்க எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி ஒரு அன்பாக சொல்லி திருடுறது ஒரு பழ வழி வழி இருக்குது. அது மாதிரி ஸோ நம்ம வழிகள் இரண்டு விதமாக ஆன்மீகங்கிறது ஒரு நாலஞ்சு விதமாக பிரிவினையாக பிரிக்குது. ஒரே எண்ணம் ஒரே செயல், ஆனால் நாலு அஞ்சு விதமாக பார்க்கப்படுது. இது ஒரு அற்புதமான கலை. இது ஆன்மீகத்தில் சூட்சுமமான விஷயங்கள் இப்படி தான் நடக்கும். சூட்சுமமாக திருட்டு தப்பா சரியா அப்படின்னு சொல்லக்கூட முடியறது இல்லை. சில சமயத்தில் எல்லாருக்கும் எல்லாரும் சொந்தம் அப்படிங்கும்போது என்னது, ஆனால் ஒரு என்ன சொல்கிறது, எல்லை எல்லைன்ற ஒரு அமைப்பு இருக்குது. இப்போ நம்ம வீடு இருக்குது, நம்ம அடுத்த வீட்டில் போய் எடுக்க முடியுமா? நம்ம வீடுங்கிறது நம்மளுக்கு ஒரு எல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. நம்ம வீடு நம்மளுக்கு ஒரு எல்லை. நம்ம வீட்டில் நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம், நம்ம நம்மளுக்கு சொந்தமான பொருள் அப்படின்னா. இன்னும் அடுத்த ஒரு வீட்டில் போய் நம்ம எடுக்க முடியுமா எல்லாத்தும்? அதான் எல்லை. இப்போ ஊருக்குள்ளே இருந்து ஊரே சேர்ந்து ஊருக்குள்ளே இருந்தால் அந்த ஊர் ஒரு எல்லை. இந்த ஊருக்குள்ளே இருக்கிறது இந்த ஊருக்குள்ளே உள்ளவங்களுக்கு சொந்தமானது. அந்த ஊரினுடைய எல்லை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த ஊரினுடைய எல்லை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த ஊருக்கு ஊருக்குள்ள அனைவருக்கும் அது சொந்தம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்துடுது. இதுதான் எல்லை. இப்போ நாடுனா நாட்டுக்குள்ளே எல்லைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த நாடுக்கு நாடுக்குள்ளே இருக்கிறது எல்லா விஷயமும் சொந்தம் அப்படிங்கிற அமைப்பு வந்துடுது. இது ஒரு நல்ல விஷயமா. அதான் எல்லை அப்படின்ற ஒரு எல்லை பார்க்கப்படுது. இது நீ நான் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. இது சொந்தக்காரங்களுக்குள்ளே கொஞ்சம் விட்டு விட்டுருவாங்க. சில சில விஷயங்களை இப்போ ஒருத்தருக்கு சாப்பாட்டுக்கு இல்லை, சரி இந்தப்பா அரிசி இப்போ ஒரு பத்து கிலோ எடுத்துகிட்டு போ அப்படின்னு ஒரு விட்டு தர்றது. அது சொந்த பந்தம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் ஒரு ஒரு அமைப்பில் வருது. இன்னும் ஒருத்தருக்கு கூட சரி இன்னொருத்தர் வந்து கேட்குறாங்க, அது அவங்களுக்கு கொஞ்சம் அரிசியை பணமாக கொடுக்குறாங்க, பணத்தை வாங்கிக்கிட்டு தராங்க. இன்னொருத்தர் வந்து அவர் தொழில் செய்கிறாரு, ஏதோ ஒரு மாட்டுக்கு போடணும் தீவனம் போடணும்னு கேட்குறாரு, அப்போ அவருக்கு அந்த விஷயத்தில் கொஞ்சம் பணம் வாங்கிக்கிட்டு தராங்க. இது ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படுது. இது வந்து இது ஒரு ஒரு அற்புதமான விஷயம். திருட்டுங்கிறது ஒரு ஒரு திருட்டுங்கிறது ஒரு பக்கத்தில் பார்த்தா அது காலத்தினுடைய ஒப்பீடு. ஒரு பக்கம் கரெக்டாக பார்த்தா திருட்டு தப்பு தான், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. திப்புன்னு திருட்டுங்கும் போது அது தப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு வரணும். ஆனால் இது யா ஆன்மீகம் கொஞ்சம் கொஞ்சம் சூட்சமமான விஷயமா யோசிக்கும். யாருக்கு எது சொந்தம், யாருக்கும் எதுவுமே சொந்தம் இல்லை, அது யாருக்கு எடுத்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி ஆன்மீகம் ஒரு நுட்பமான ஒரு விஷயமா சிந்திக்கும் அப்படிங்கிறத சொல்லி முடிக்கிறோம்.
ஆன்மீகன்றது எல்லாத்துக்கும் எல்லாரும் சொந்தம், எல்லாத்துக்கும் எல்லா விஷயமும் எது எதுவுமே கடைசியில் நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு போகிறது இல்லையே. அப்போ இங்கே இந்த இதில் எதுக்கு சொந்தம்? ஆனால் எல்லாத்துக்கும் கொடுக்கணுன்ற ஒரு தன்மையை ஆன்மீகம் சொல்லுது அந்த இடத்துல. அந்த அந்த தன் அந்த எண்ணம் எதை சொல்லுது அப்படின்னா, நம்மள்கிட்ட இருந்து எதை வேணாலும் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்ற எண்ணத்தை அது ஊக்குவிக்குது அந்த இடத்துல. எதுவுமே நம்மளுக்கு சொந்தம் இல்லை அப்படின்னா நம்ம யார் வேணாலும் எதை வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்ற இடத்த அந்த ஆன்மீகம் அந்த இடத்துல கொஞ்சம் சூட்சமாக திருடிட்டு போனாலும் எடுத்துகிட்டு போப்பான்னு சொல்லு சொல்லுது. அதுக்கும் ஒரு கதை இருக்குது, ஒரு அதுக்கும் ஒரு கதை, சூபி கதையெல்லாம் அது மாதிரி இருக்குது. ஒருத்தர் நடு வீட்டில் வந்து போர்வையை துடிட்டு ஓடிட்டார் அப்படின்னு சொல்லி அவர் திருடு திருன்னு ஓடுறார். திரும்ப அவர் திரும்ப அதை ஓடுற ஓடி அவருக்காக இது அவர் திருட்டில் நானாக தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறார் கோர்ட்டில். அப்படிங்கும்போது ஒரு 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 அற்புதமான விஷயமா நடக்குது அந்த இடத்துல. அது ஒரு அதுதான் ஆன்மீகத்தினுடைய தன்மை. எப்படின்னா அவன் திருடிட்டு ஓடுறான், ஆனால் இவர் அவன் திருடல நானாக தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி ஒரு அற்புதமான விஷயமா நடக்குது. அப்போ அது திருட்டே இல்லை, இது அது நம்மளாக கொடுத்ததா தோணுதில்லை. எதுவுமே நம்மளுக்கு சொந்தம் இல்லைன்ற தெளிவு இருந்ததுன்னா நம்ம எதை வேணாலும் கொடுக்கலான்ற தெளிவு வருதில்லை. அப்படின்னா அது ஒரு திருட்டு தப்பு இல்லைன்னு ஆயிடுது அந்த இடத்துல. அப்படி தான் இது ஒரு அற்புதமான விஷயம். இது அது இது ஆன்மீக கதை, இது ஒரு நடந்த சுவாரஸ்யமான விஷயம். அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து தப்பை ஏற்றுக்கும் போது அது ஒரு அதுவும் அதுலேயும் ஒரு ஆன்மீகத்தன்மை வெளிப்படும். ஒரு நாலு பேர் செய்கிற தப்பை ஒரு அப்போ ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் ஏற்றுக்கும் போது அந்த நாலு பேருக்கான விடுதலை கிடைக்குது. அது மாதிரி ஒரு விடுதலை கிடைக்கும். அந்த நாலு பேருக்கும் அந்த விடுதலை அந்த அந்த இடத்துல ஒரு விடுதலை கிடைக்குது. நான் அந்த நாலு பேருனுடைய தப்பை நாலாயிரம் பேர் ஏற்றுக்கிறான் அப்படிங்கும்போது அது தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த நாலு பேர் செய்கிற தப்பை நாலாயிரம் பேர் ஏற்றுக்கும் போது அந்த அந்த தீமை அந்த தீமை எல்லாத்துக்குமாக பரவி அது எல்லாரும் ஏற்றுக்கும் போது அதனுடைய அதிலிருந்து அவங்க விடுதலை ஆயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை ஏற்படுத்துது. அது மாதிரியும் சில கதைகள் இருக்குது. இப்போ ஒன்று நிறைய பேர் எண்ணங்களில் வந்து தீமையாக யோசித்து ஒரு ஆற்றுல மூழ்கும் போது அந்த ஆறே கூவமாயிடுது, அந்த ஆறே கூவமாயிடுது, அந்த அவங்க அழுகுறாங்க. அந்த ஆற்றினுடைய இப்போ சரஸ்வதின்னு ஆறுன்னு இருக்குன்னு வச்சுக்குவோம், அந்த சரஸ்வதி அழுகுறாங்க அப்படின்ற கதை இந்து மதத்தில் இருக்குது. எல்லாருமே என்னை தீமையாக யோசிக்கிறாங்க, அவங்க எல்லாரும் வந்து என்னை விட்டு குளிச்சுட்டு வந்து அவங்க தீமையெல்லாம் என்கிட்ட விட்டுரு அதே இதாகிடுது, ஒருத்தவங்க ஆகிடுது, அப்போ என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை. அற்புதமான ஆன்மீக கதைகள் இதெல்லாம். இதெல்லாம் எல்லா எல்லா மக்களும் வந்து அந்த ஆற்றுல குளித்து அந்த ஆற்றை அசிங்கப்படுத்திடுறாங்க, எல்லாமே அந்த ஆற்றை அசிங்கப்படுத்திடுறாங்க. அப்படிங்கும்போது அந்த ஆறினுடைய தன்மை மாறிடுது. உடனே என்ன செய்யறது அப்படின்னா, அதுக்கு தான் ஒரு தனி மனிதனுடைய தன்மை அங்கே மேலோங்கி நிற்கிது அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை வரும். அந்த அந்த சரஸ்வதி நீ ஒரு வீட்டுக்கு போ, ஒரு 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 பிராமணன் ஒரு உயர்வான ஒரு நேர்மையான அதிகாரியோட வீட்டுக்கு அங்கே ஒருத்தன் இருக்கான், அவனை போய் பாரு, அவன்கிட்ட ஒரு அரிசி வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை போகும். அவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்து அதை வந்து சாப்பிடு சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை, ஒரு ஒரு விதமான கதை. அந்த த தனி மனித தன்மை உயர்வான ஒரு இடத்துல இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு தன்மையாக இருக்குது. நல்லது, இதுவும் பேசுவோம். நல்லது, நன்றி, வணக்கம், thank you, நன்றி.